வணக்கம். இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதியுடன் தமிழரசுக் கட்சியினர் முக்கிய சந்திப்பு, சாணக்கியனின் அறிவிப்பு. யாழ் மக்கள் கடற்படை முகாமை அகற்ற வேண்டாம் என கோருகின்றனர், சபையில் பிரதி அமைச்சர். வடக்கு காணி விடுவிப்பில் நாடகமாடும் அனுர அரசு, சாணக்கியன் குற்றச்சாட்டு. ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் ஆதாரங்கள் அளிப்பு, அனுர விடுத்த சபதம். புலிகளின் தலைவர்களும் போதைப்பொருள் விற்றனர், சபையில் அமைச்சர் பிமல் தெரிவிப்பு. பட்டதாரிகளை ஆசிரியர் சேவையில் இணைத்துக் கொள்ளல், பிரதமரின் அறிவிப்பு. யாழில் பிரான்சில் இருந்து வந்த இளைஞர் வெட்டி கொலை. உலகக்கிண்ண கால்பந்து ரசிகர்களுக்கு ட்ரம்ப் அளித்த பரிசு, சிறப்பு விசா திட்டம் அறிமுகம்.
தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இலங்கை தமிழரசுக் கட்சியினருக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெறவுள்ளது. இந்த சந்திப்பு இன்று மதியம் ஒரு மணிக்கு கொழும்பில் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெறவுள்ளது.
குறித்த தகவலை இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். தம்முடன் பேச்சுக்கு நேரம் ஒதுக்கி தருமாறு தமிழரசுக் கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் மற்றும் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் ஒப்பமிட்டு அனுப்பி வைத்த கோரிக்கை கடிதத்தின் அடிப்படையில் இந்த சந்திப்பிற்கு ஜனாதிபதி செயலகத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் இலங்கை தமிழரசுக் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம், பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் ஆகியோரும் பங்கேற்க உள்ளனர். இனப்பிரச்சினைகளுக்கு தீர்வு, மாகாண சபை தேர்தல், பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துதல் மற்றும் திருகோணமலை கடற்கரையில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டு வரும் பௌத்த வணக்கஸ்தலம் மற்றும் அங்கு நிறுவப்பட்ட புத்தர் சிலை ஆகியவை உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்து தமிழரசு கட்சியினர் இந்த சந்திப்பில் ஜனாதிபதியிடம் வலியுறுத்துவார்கள் என்று தெரிகிறது. பேச்சுக்கான நல்லெண்ண சமிக்ஞையாக வரவு செலவு திட்டத்திற்கு எதிராக வாக்களிப்பதில்லை என்றும் அந்த கட்சி தீர்மானித்திருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் காரைதீவு பகுதியில் உள்ள கடற்கரை முகாமை அகற்ற வேண்டாம் என்று அந்த பகுதியில் வாழும் தமிழ் மக்கள் என்னிடம் தனிப்பட்ட முறையில் வலியுறுத்தினார்கள் என பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்துள்ளார்.
நூற்று நாற்பத்தி ஏழு பேர் கைச்சாத்திட்டு கையளித்த அந்த கடிதத்தை சபைக்கு சமர்ப்பிக்கின்றேன் எனவும் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். வடக்கில் போதைப்பொருள் வியாபாரத்தில் இராணுவத்தினர் போலீசார் ஈடுபடுவதாக பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சாட்டியிருந்தார். இது முற்றிலும் தவறானது. போதைப்பொருள் ஒழிப்பிற்கான முப்படையினர் அர்ப்பணிப்புடன் செயற்படுகிறார்கள். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பெருந்தொகையான இராணுவத்தினர் இருப்பதாகவும் ஒரு சிவில் பிரஜைக்கு இரண்டு படையினர் இருப்பதாகவும் தமிழ் அரசியல்வாதிகள் குறிப்பிடுகிறார்கள். இராணுவ முகாம்களை அகற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்துகின்றார்கள்.
ஆனால் யாழ்ப்பாணம் காரைநகர் பகுதியில் உள்ள கடற்படை முகாமை அகற்ற வேண்டாம் என்று அப்பகுதியில் வாழும் தமிழ் மக்கள் என்னிடம் தனிப்பட்ட முறையில் வலியுறுத்தியுள்ளார்கள் என்றும் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்தார்.
வடக்கு நிலம் விடுவிப்பு பற்றிய தவறான தகவல்களை அரசு வெளியிடுவதாகவும் வழக்கமாக சில வீதிகளை திறந்து வைத்துவிட்டு அவற்றை நில விடுவிப்பு என விளம்பரப்படுத்துகின்றது எனவும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் குற்றம் சாட்டியுள்ளார்.
நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற பாதுகாப்பு அமைச்சிற்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது சாணக்கியன் இதனை குறிப்பிட்டார். பாதீட்டில் பாதுகாப்புத்துறைக்கு அதிகப்படியான நிதி ஒதுக்கீடு காணப்படுகின்றது. ஆனால் வடக்கு மற்றும் கிழக்கு மக்களின் அடிப்படை உரிமைகள், காணி உரிமைகள் புறக்கணிக்கப்படுகின்றன. யுத்தம் முடிந்து பதினாறு ஆண்டுகள் ஆன பின்னும் பாதுகாப்புத்துறைக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்ந்து அதிகரிக்கின்றது. ஆனால் அதே நேரத்தில் கல்வி, சுகாதாரம் மற்றும் மக்கள் நலன் போன்ற முக்கிய துறைகள் புறக்கணிக்கப்படுகின்றன. முழு நாட்டில் வறுமையால் பாதிக்கப்பட்ட மக்கள், போரினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், நாட்டில் உள்ள முதியோர் ஆகியோரின் தேவைகளை அரசு கவனத்தில் எடுக்கவில்லை. வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள பாடசாலைகளில் இன்றளவிலும் பிள்ளைகள் தற்காலிக கூடங்களில் கல்வி கற்கின்றனர். பிரதமர் ஹரிணி எதிர்க்கட்சியில் இருந்த காலத்திலும் கல்விக்கு குறைந்தது ஆறு வீத நிதி ஒதுக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான ஆதாரங்கள் அளிக்கப்பட்டிருந்தாலும் அந்த படுகொலைக்கு பின்னால் உள்ள உண்மைகளை வெளிக்கொண்டு வருவதை அரசாங்கம் நிறுத்தாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார்.
நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். அதன்படி முக்கிய அறிக்கைகளின் பக்கங்கள் கிழித்தெறியப்பட்டுள்ளதாகவும், ஆனால் அரசாங்கம் ஏற்கனவே புதிய ஆதாரங்களை சேகரிக்க தொடங்கியுள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். எனவே ஆதாரங்கள் அளிக்கப்பட்டாலும் உண்மையை வெளிக்கொணர்வோம் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். சிஐடி தலைவர் ஷானி அபேசேகர மற்றும் பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன ஆகியோர் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்களுக்கு பின்னால் உள்ள உண்மையை வெளிக்கொணர இரவும் பகலும் உழைத்து வருவதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து அவர்கள் விரைவில் உண்மையை வெளிப்படுத்துவார்கள் என்றும் அவர் மேலும் கூறினார்.
புலிகள் இயக்கத்தைச் சேர்ந்த தலைவர்கள் சிலர் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தனர். வடக்கு மற்றும் கிழக்கில் போதைப்பொருள் பாவனையை இல்லாது ஒழிக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார்.
வடக்கு மற்றும் கிழக்கு போதைப் பொருட்கள் விநியோகத்தில் போலீசாரும் இராணுவத்தினருமே ஈடுபடுவதாக கஜேந்திரகுமார் கூறினார். ஆனால் வடக்கிலேயே அதிகளவானோர் கசிப்பு மற்றும் போதைப் பொருட்களால் பாதிக்கப்படுகின்றனர். அங்குள்ள தாய்மார்கள் கண்ணீர் விட்டு இது பற்றி கூறுகின்றனர். போதைப் பொருளை ஒழிக்க இராணுவத்தினரும் போலீசாரும் சோதனை நடவடிக்கையில் ஈடுபடுகின்றனர். போதைப்பொருள் வலையமைப்புடன் தொடர்புடைய பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள் சிலர் இருப்பதாகவும் நீதித்துறையிலும் சிலர் இருக்கலாம் என்றும் ஜனாதிபதி கூறினார். வடக்கை போன்று தெற்கிலும் போதைப் பொருட்கள் பிடிக்கப்படுகின்றது.
இந்த நிலையில் கஜேந்திரகுமார் போன்றோர் குறைந்தது இவ்வாறான பிரச்சினைகளில் வடக்கு மற்றும் தெற்கை இணைக்க முடியாதவர்களாக இருக்கின்றனர். கஜேந்திரகுமார் போன்றவர்கள் தேசிய ஒற்றுமைக்கு பயன்படுகின்றார்கள். அவர்களில் அரசியல் நடவடிக்கைகள் இனவாதத்திலேயே தங்கியுள்ளது. முன்னர் தெற்கில் உள்ள இனவாதம் பலமாக இருந்தமையினால் அவர்களின் இனவாதம் தெரியவில்லை. எமது அரசாங்கம் இனவாதத்தில் ஈடுபடுவதில்லை. ஆனால் வடக்கில் முற்றுமுழுதாக இனவாதம் மற்றும் சாதிபேதம் என்பன இருக்கின்றன. வடக்கு யுத்தத்தில் பாதிக்கப்பட்டு கேரள கஞ்சாவிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. புலிகள் இருந்த காலத்தில் வடக்கில் போதைப்பொருள் குறைவாக இருந்ததாக கஜேந்திரகுமார் குறிப்பிட்டார். ஏன் அவ்வாறு குறைவாக இருந்தது என்றால் யுத்த காலத்தில் இந்தியாவிலிருந்து படகில் அவை கொண்டு வரப்படவில்லை. யுத்த காலத்தில் இந்திய படகுகள் வரவில்லை. இதனாலேயே அப்போது போதைப் பொருட்களை கொண்டு வரவில்லை. எவ்வாறாயினும் புலிகள் அமைப்பின் தலைவர்கள் சிலர் போதைப் பொருட்கள் வியாபாரத்தில் ஈடுபட்டனர் என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயமே. அவர்களின் இயக்க நடவடிக்கைகளுக்காக அவர்கள் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டனர். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை அபிவிருத்தி செய்வதற்கு நாங்கள் விசேட கவனம் செலுத்தியுள்ளோம். எதிர்க்கட்சிகள் இனவாதத்தை மாத்திரம் முன்னிலைப்படுத்தி செயற்படுகிறார்கள். திருகோணமலை சம்பவத்தை தூண்டிவிட்டு அதிலும் அவர்கள் அரசியல் லாபம் தேடிக்கொள்கின்றார்கள் எனவும் அவர் தெரிவித்தார்.
எதிர்காலத்தில் பட்டதாரிகளுக்கு ஆசிரியர் நியமனங்கள் வழங்குவது குறித்து கல்வி உயர் கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் ஹருணி அமரசூரிய அறிவிப்பொன்றை விடுத்துள்ளார்.
அதன்படி இலங்கையின் ஆசிரியர் சேவை யாப்பிற்கு இணங்க நீதிமன்ற நடவடிக்கைகளும் இது தொடர்பான இறுதி தீர்ப்பும் நிறைவடைந்த பின்னரே ஆசிரியர் நியமனங்கள் செய்யப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். பட்டதாரிகள் சங்கம் மற்றும் அகில இலங்கை பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் சங்கம் ஆகியவற்றுடன் நேற்று கல்வி அமைச்சில் நடைபெற்ற கலந்துரையாடலின் பின்னர் அவர் இவ்வாறு கருத்து வெளியிட்டுள்ளார். அத்துடன் நீதிமன்ற செயல்முறை முடிந்தவுடன் தற்போதுள்ள சட்ட கட்டமைப்புகள் மட்டுமே அனைத்து நியமனங்களுக்கும் கட்டாயமாக மேற்கொள்ளப்படும் என்பதை பிரதமர் வெளிப்படுத்தினார். ஆசிரியர் நியமனங்கள் தொடர்பான சில வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளதாகவும் இதன் காரணமாகவே பட்டதாரிகளை ஆசிரியர்களாக இணைத்துக் கொள்வதில் தாமதம் ஏற்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழில் இளைஞர் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்றிரவு யாழ்ப்பாணம் வடமராட்சி கனரவாய் கூடாவளவு பகுதியில் இடம்பெற்றுள்ளது.
கொலை செய்யப்பட்டவர் ராஜகுலேந்திரன் பிரிந்தன் என்றும் அவர் பிரான்ஸ் நாட்டிலிருந்து இலங்கைக்கு வந்தவர் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. தற்போது சடலம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை. சம்பவம் தொடர்பான விசாரணைகளை நெல்லியடி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள உலகக்கிண்ண கால்பந்து போட்டியை காண வரும் ரசிகர்களுக்கான சிறப்பு விரைவு விசா வழங்க திட்டமிட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்கா, மெக்சிகோ, கனடாவில் அடுத்த ஆண்டு ஜூன் முதல் ஜூலை வரை உலகக்கிண்ண கால்பந்து போட்டி நடைபெறவுள்ளது. அமெரிக்காவில் நடக்கும் போட்டியை காண தற்போதே லட்சக்கணக்கானோர் அனுமதி நுழைவுச் சீட்டுகளை முன்பதிவு செய்துள்ளனர்.
எனினும் டிரம்பின் விசா கட்டுப்பாடுகள் கால்பந்து போட்டியை காணவரும் ரசிகர்களை பாதிக்குமா என்ற சந்தேகம் இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் வெள்ளை மாளிகையில் ஃபீஃபா எனப்படும் சர்வதேச கால்பந்து சங்கத்தின் தலைவர் லியான்சி இன்பாண்டினோ உடன் இணைந்து செய்தியாளர்களுடன் பேசிய ட்ரம்ப் ஃபீஃபா பாஸ் என்ற புதிய திட்டத்தை அறிவித்தார் என்றும் சொல்லப்படுகின்றது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதியுடன் தமிழரசுக் கட்சியினர் முக்கிய சந்திப்பு, சாணக்கியனின் அறிவிப்பு. யாழ் மக்கள் கடற்படை முகாமை அகற்ற வேண்டாம் என கோருகின்றனர், சபையில் பிரதி அமைச்சர். வடக்கு காணி விடுவிப்பில் நாடகமாடும் அனுர அரசு, சாணக்கியன் குற்றச்சாட்டு. ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் ஆதாரங்கள் அளிப்பு, அனுர விடுத்த சபதம். புலிகளின் தலைவர்களும் போதைப்பொருள் விற்றனர், சபையில் அமைச்சர் பிமல் தெரிவிப்பு. பட்டதாரிகளை ஆசிரியர் சேவையில் இணைத்துக் கொள்ளல், பிரதமரின் அறிவிப்பு. யாழில் பிரான்சில் இருந்து வந்த இளைஞர் வெட்டி கொலை. உலகக்கிண்ண கால்பந்து ரசிகர்களுக்கு ட்ரம்ப் அளித்த பரிசு, சிறப்பு விசா திட்டம் அறிமுகம்.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற மது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.